முதலமைச்சர் ஸ்டாலின்அதிமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என கூறியுள்ளதற்கு பதிலளித்தஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, திமுக ஆட்சியில் 2021 முதல் 2025 ஆண்டுகளில் 6999 சிறுமிகள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு உள்ளதாக பரப்புரை பயணத்தில் தெரிவித்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற விழிப்புணர்வு பிரச்சார பயணத்தை ஒவ்வொரு தொகுதிகளாக சென்று பரப்புரை செய்து வருகிறார். அதன்படி இன்று ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சத்தியமங்கலத்தில் பரப்புரையை மேற்கொண்டார். கரூரில் கனிமவள கொள்ளை நடக்கிறது. 3000 லோட் மணல்களை திருடி வருகின்றனர். மணல் கொள்ளைக்கு அதிமுக ஆட்சியில் உடந்தையாக இருந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். இந்நாட்டில்தான் உடல் உறுப்புகளை திருடுகின்றனர். திமுகவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர், நிர்வாகிகள் மருத்துவமனையில் வைத்தியம் பார்த்தவர்கள் மீண்டும் மருத்துவமனை சென்று ஸ்கேன் செய்து பார்த்துக் கொள்ளுங்கள், உடல் உறுப்பு இருக்கிறதா என்று. திமுக சட்டமன்ற உறுப்பினர் நடத்தி வந்த மருத்துவமனையில் உடல் உறுப்பு திருட்டு நடந்து இருக்கின்றது. ஆனால் நடவடிக்கை இல்லை. அதிமுக ஆட்சியில் 125 வேலை நாட்கள் 150 நாட்களாக உயர்த்தப்படும் தேர்தல் அறிக்கையை ஒன்றாக கூறி வருகின்றார் என பேசினார். அதில் பவானிசாகர் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ பண்ணாரி மற்றும் சத்தியமங்கலம் நகர கழக செயலாளர் OM Subramaniam மற்றும் VC Varadaraj ஆகியோர் கலந்து கொண்டனர். பவானிசாகர் செய்திகளுக்காக சிவகுமார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பல்வேறு மட்டத்தில் இருக்கிற நிர்வாகிகளே, கூட்டணி கட்சி சேர்ந்த நிர்வாகிகளே, தொண்டர்களே, கழக உடன்பிறப்புகளே, காங்கிரஸ் திமுக கூட்டணி அங்க வைக்கிற பொழுது அப்பொழுது கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அந்த காலகட்டத்தில் அங்க அறிவாலயத்துல முதல் மாடியில ரெய்டு, தரை தளத்துல கூட்டணி பேச்சுவார்த்தை. இதுதான் திமுக அருமை. அண்ணா திமுக அப்படி அல்ல. அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் தன்மானமுள்ள கட்சி, வீர மறவர்கள் நிறைந்த கட்சி. ஆகவே ஸ்டாலின் அவர்களே, வேண்டும் என்று திட்டமிட்டு எவ்வளவு அவதூறு பிரச்சாரத்தை பரப்பினாலும் நேற்றைய தினம் 14/2/2026 திருப்பத்தூரில் நடைபெற்ற ஒரு கட்சி நிகழ்ச்சியில என்னை பத்தி தனி விமர்சனம் செஞ்சிருக்கிறார். அதற்கு நான் பல முறை பொதுக்கூட்டத்தில் பதில் சொல்லிவிட்டேன். தமிழக வரலாற்றிலேயே நிர்வாக தகுதியற்ற, அடிப்படை விவரம் போதாத, பொய்யை மட்டுமே உரக்க பேசி விளம்பரத்தை மட்டுமே நம்பி ஆட்சி நடத்தும் ஒரு முதலமைச்சர் உண்டு இந்தியாவில் என்றால் அது இந்த பொம்மை முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள், திமுக தலைவர், உடல்நலம் பாதிக்கப்பட்டு வீட்டிலே இருந்தார். வெளியிலே வர முடியாத சூழ்நிலை கூட திரு ஸ்டாலினை நம்பி திமுக கட்சி பதவி கொடுக்கல. திமுக கட்சியுடைய தலைவர் பதவியை ஸ்டாலினுக்கு கொடுக்கல. ஏன்னா ஒரு பொம்மை ஆளு, திறமையில்லாத ஆளு, கொடுத்த என்ன பிரயோஜனம் என்று செயலால் பெற்ற பதவி. உங்களுடைய திரு ஸ்டாலினுடைய பதவி அப்பா திரு ஸ்டாலினுடைய அப்பால் அடையாளம் காட்டப்பட்ட பதவி, உழைப்பால் வந்த பதவி அல்ல. 1989ஆம் ஆண்டு அவரும் முதல் முதல் எம்எல்ஏ திரு ஸ்டாலின். நானும் சேவல் சின்னத்தில் வெற்றி பெற்று முதன் முதலாக எம்எல்ஏ வந்தேன் இருந்தார் அந்த கட்சியில. பிறகு அதன் வழியில நீங்க எம்எல்ஏ ஆனீங்க. நான் அப்படி இல்லை. இங்கே என்னுடைய தலைவருடைய பேச்சை கேட்டு உழைத்து படிப்படி காங்கிரஸ் ஆட்சியில பங்கு வேண்டும், அதிகாரத்திலே பங்கு வேண்டும், கூட்டணி அமைத்திருக்கின்றோம், கூட்டணி மூலமாக வெற்றி பெற்று எங்களை மதிக்கவில்லை என்று குரல் கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். இப்பொழுது கூட மாலை மலர் பத்திரிகையிலே வந்திருக்குது. ஸ்டாலின் மாடல் அரசு, ஃபெயிலியர் மாடல் அரசு, வை வை ஸ்டாலின். நன்றி, வணக்கம்.